ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கடவுளின் கடவுளின் படைப்பில் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் செக் அண்ட் பேலன்ஸ் கடவுள் வச்சுருக்கிறான். ஒரு உதாரணத்துக்கு மான்கள் நிறைய உற்பத்தி ஆயிடுச்சுன்னா சிங்கம், புலி, சிறுத்தையை ஏற்பாடு பண்ணி அவங்க உயிரினங்களை அழித்து செக் அண்ட் பேலன்ஸ் வச்சுருக்கான். அது மாதிரி மக்களுடைய பாப்புலேஷனை செக் அண்ட் பேலன்ஸ் என்ன வச்சுருக்கான் அப்படின்னு பார்த்தா அறுபத்தி நாலு வைரஸை கிருமிகளை உருவாக்கி உலகம் பூரா காற்றுலேயே பறக்க விட்டுருக்கான். காற்றுல இருக்குது. அந்த வைரஸ்களுக்கு வைரஸ்களுக்கு நான் சொல்கிற பேர் அரக்கன். அந்த அரக்கனை அரக்கன் வந்து ஒரு உயிரோட உயிரினங்களை பெருக்கிறதுக்கோ அது வாழ்வதற்கோ உண்டான தேவையான ஒரு உணவு மக்கள் கழிவில் இருந்து வரும் அசுத்தங்கள். ஏகப்பட்ட அசுத்தத்தை நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். கழிவு நீர், நீங்கள் கருப்பாக போகிற கழிவு நீரெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அந்த அசுத்தத்தினால கிருமிகள் அதிகமாக உற்பத்தியாகி அது மனிதனுக்கு பெரிய பேரழிவை கொண்டு வர்றது கொண்டு வந்து விட்டுட்டு இருக்குது. கொரோனா ஒன்று, கொரோனா மாதிரி எத்தனையோ அறுபத்தி நாலு வைரஸ்கள் சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் எந்த வைரஸும் எப்போ தலை தூக்குதோ அப்போ மனித இனமே அழிஞ்சு போயிடும். அந்த மனித இனம் அழியாமல் இருக்கிறதுக்கு நல்லவர்கள் அட்லீஸ்ட்டு உயிரோடு இருக்கணுங்கிறதுக்கோசரம் தான் சித்தர்களையும் படைச்சி வச்சிருக்கார் கடவுள். சித்தர்கள் வழிமுறைகளையும் சொல்லியிருக்காங்க. அதில் மாபெரும் சித்தர், இப்போ ப பக்கமாக வாழ்ந்து காலமான மாபெரும் சித்தர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் தான் சொல்லிட்டு போனார், ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே அவருடைய இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் விஷனில் ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கழிவு நீருக்கு ஒரு பெரிய தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார். அதுக்கு என்ன வாய்மொழி உத்தரவும் கொடுத்தாரு. அந்த உத்தரவுப்படி எந்த ஒரு கழிவு நீரையும் உற்பத்தியே பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்போது நிப்பிட் அட் the பட்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது முளையிலேயே கிள்ளி விட வேண்டும். அந்த டெக்னாலஜி தான் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து அவருடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் களத்தில் இறங்கி இன்றைக்கி எல்லாத்துக்குமே தீர்வு வச்சுருக்கிறோம். எல்லா கழிவு நீருக்கும், கழிவு நீரில் மனிதனுடைய கழிவு நீர், சாக்கடை நீர், அதை உற்பத்தியே ஆகாத மாதிரி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத டெக்னாலஜியை நாங்கள் கண்டுபிடிச்சி வைக்கல, இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி திருப்பூரில் சாயப்பட்ட தண்ணி பற்றி உங்களுக்கு தெரியும். உலகம் பூரா சாயப்பட்ட தண்ணிங்கிறது பெரிய பிரச்சனை. அந்த சாயப்பட்ட தண்ணியை உப்பு உப்பு போடுறதுனால தான் அதனுடைய நச்சுத்தன்மையே வருது. அந்த உப்பை எல்லாம் பிடிக்க எப்படி சாயம் போடுறது அப்படிங்கிற டெக்னாலஜி கண்டுபிடிச்சி நாங்களும் சிட்ரா சேர்ந்து கண்டுபிடிச்சி இன்றைக்கி எல்லாம் நிலைநிறுத்திட்டோம், நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்கிறோம். விரைவில் கம்ப்ளீட்டாகவே எலிமினேட் பண்ணிடுவோம். ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இது நடக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சில அப்ரூவலுக்கோசரம் அது நிற்கிது. அதே மாதிரி தோல் பதனிடும் தொழிற்சாலையிலையுமே இதே பிரச்சனை தான். அந்த உப்பு தான் பெரிய பிரச்சனை. உப்பு கண்டம் போட்டு தான் தோலை வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. அந்த உப்பையெல்லாம் அப்படிங்க நாங்கள் பண்ணிட்டோம். இது எப்படி சாத்தியம்னா, நாங்கள் டிஆர்டிஓ, சிஎஸ்ஐஆர் இந்த மூணு பேரும் இணைஞ்சு, நாங்கள் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பார்ட்னர், அவங்க ரீசர்ச் பார்ட்னர்ஸ், மூணு பேர் இணைஞ்சு பேட்டன் பண்ணுற அளவுக்கு, பேட்டர்லாம் அப்ளிகேஷன் போட்டாச்சு, பெண்டிங்கில் நிற்கிது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி ரெடி. டெக்னாலஜி ரெடி மட்டும் அல்ல, இதை வந்து ஃபீல்டில் போட்டு கடந்த ஏழு எட்டு வருஷமாக டெஸ்ட் பண்ணி இப்போ நிலைநிறுத்தி ஆச்சு. ஸோ எம் இப்போ நம்மக்கிட்ட நம்ம நாட்டு உலகத்திலே இல்லாதது இது. பேட்டர்ன்னா பார்த்துங்களா, உலகத்திலேயே இல்லாத டெக்னாலஜி நம்ம கையில் இருக்குது. இந்த டெக்னாலஜியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இது ஆனால் இது இப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பொல்யூஷன் டு மதர் எர்த் வந்து இந்த சாக்கடை தண்ணியினால தான் வருது. அந்த சாக்கடை தண்ணிக்கு யார் பொறுப்புன்னா அந்தந்த முனிசிபாலிட்டி கார்பரேஷன், அதாவது அரசாங்கம் தான் பொறுப்பு. அந்த அரசாங்கம் தான் இதை வந்து இந்த டெக்னாலஜி எடுத்துக்கொண்டு போய் யூஸ் பண்ணி பொல்யூஷனை இல்லாத பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா மனித அழிவு அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜில் நிச்சயம். அப்துல் கலாம் ஐயா வந்து டிஆர்டிஓவில் இருக்கும்போது மனித கழிவுனால அசுத்தங்கள் ஜாஸ்தியாக வருது, அதை வந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களையும் கேட்டுக்கிட்டாரு. நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் பார்ட்னர் கண்டுபிடிச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே டிஆர்டிஓ பவன்லேயே இந்த செப்டிக் டேங்க் முறையை போட்டோம். இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஆச்சு. இது வரைக்கும் அந்த அந்த கழிவு தொட்டி நீர் வந்து அசுத்தமே ஆகலை, சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துங்கன்னு சொல்லி டெக்னாலஜி எங்கள் கையில் கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி பதினாலில். இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து டிஆர்டிஓ நாங்களும் சேர்ந்து பண்ணுறது, அப்துல் கலாம் ஐயாவோட தயவுனால இது நடந்தது. அதே மாதிரி இன்னும் சிஎஸ்ஐஆர் கூட நாங்கள் சேர்ந்து அந்த குடிநீராக பண்ணி விட்டோம். நீங்கள் போய் பார்க்கலாம், அங்கே சி சிஆர்பிஎஃப்ல இருக்குது, இந்த ஜிஆர்டி காலேஜில் இருக்குது. இதெல்லாம் நிலைநிறுத்தி போயிட்டுருக்குது. இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் போயிட்டுருக்குது. என்ன டெக்னாலஜின்னா அனோரபிக் பாக்டீரியா, அந்த டெக்னாலஜி தான் நாங்கள் கண்டுபிடிச்சி. அனோரபிக் பாக்டீரியாங்கிறது காற்றுல சர்வைவ் ஆகாது, காற்று இல்லாத இடத்துல தான் சர்வைவ் ஆகும். அதுக்கு உண்டான எப்படி அந்த சூழ்நிலையை உருவாக்குறது, டெக்னாலஜி உருவாக்குறது அப்படின்னு சொல்லி தான் அந்த பேட்டன்டட் சேம்பரை கண்டுபிடிச்சி செப்டிக் டேங்க் நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்குறோம். அதில் வந்து காற்று காற்று உள்ளே போகலாம், ஆனால் கார்பன் டை ஆக்சைடு உள்ளே உற்பத்தி பண்ணி தானாக இயற்கையாகவே உற்பத்தி பண்ணி அதை காற்றே உள்ளே வராத மாதிரி ப்ரெஷர் ஜாஸ்தி பண்ணி அதை பண்ணுறோம். ரொம்ப எளிமையான முறை. மக்கள் ஒரு இடம் போட்டாங்கன்னா லைஃப் டைமுக்கு அதை மறந்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். இந்தியா பூரா இப்போ கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுற கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணாங்கன்னா பண்ணிடலாம். உலகம் பூரா இந்த டெக்னாலஜி கொண்டு போகலாம். ஏன்னா first of its kind இந்த வேர்ல்டு, உலகத்திலேயே முதல் முறையாக கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சிம்பிள். மாட்டு சாணத்தில், மாட்டு சாணம் தான் இந்த அனரோபிக் பாக்டீரியாவுக்கு உணவு. அது அந்த உணவு கொடுத்து தான் அதை வந்து ப்ரூவிங் பண்ணுறோம், உற்பத்தி பண்ணுறோம். அது செப்டிக் அந்த செப்டிக் டேங்கில் கொண்டு போய் உள்ளே விட்டுட்டோம்னா அது மனித கழிவுகளை சாப்பிட்டுக்கிட்டு அது உயிர் வாழ்ந்து அது உற்பத்தி அதனுடைய இனப்பெருக்கத்தை பண்ணி உள்ளேயே இருந்துக்குது லைஃப் டைம். நீங்கள் நூறு வருஷம், இப்போ முப்பத்தி ரெண்டு வருஷம் அனுபவம், இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தானாக அதனுடைய வேலையை செஞ்சிட்ருக்குது. உங்களுக்கு பழங்காலத்து டெக்னாலஜிலாம் டெக்னிக்கலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. செப்டிக் டேங்க்குள்ளே குதிரை சாணத்தை போட்டாக்க அதில் அனரோபிக் பாக்டீரியா இருக்குது. அந்த அந்த செப்டிக் டேங்க் நிரம்பவே நிரம்பாது. அது பழங்காலத்து டெக்னாலஜி. இப்போ சுகாதார சாணம்லாம் கிடைக்கிறது இல்லைங்கிறனால நான் மாட்டு சாணத்தை வச்சு நாங்கள் அதை பண்ணியிருக்கிறோம். இதாச்சா. இந்தியாவில் ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. கோவை மாவட்டம் மாதிரி எழுபத்தி ஏழு எழுநூற்றி நாற்பத்தி நாலு மாவட்டங்கள் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. அதில் நானூற்றி நாற்பது மாவட்டங்கள், அதாவது ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் பொல்யூஷன். தண்ணி, நிலத்தடி நீரை நைட்ரேட் எக்கச்சக்கமாக இருக்குது. நிலத்தடி நீர் ஸ்பாயில் ஆயிடுச்சு. அதை நம்ம குடிக்க முடியாது. நம்ம குடிக்க முடியாதுங்கிறது மட்டுமல்ல, நம்ம வந்து நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. டேம்லேருந்து தண்ணி கொண்டு வந்து வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உயிரினங்கள் உயிரினங்கள் என்ன செய்யும், கால்நடைகள் என்ன செய்யும்? அதெல்லாம் பெரும் பிரச்சனையாக இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தேழு சதவீதம் நிலப்பரப்பு வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. இது இப்படியே போச்சுன்னா ஒரு முப்பது வருஷத்தில் இது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சில் போய் நிற்க போகுது. இப்போ மனித இனம், உயிரினங்கள் அத்தனையுமே பாதிக்கப்பட்டு அழிய போகுது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. தெரிஞ்சிருந்து நம்ம பேசாமல் இருக்கிறோம்னா அது நம்ம நம்மளுடைய விடிவு காலத்தை நம்மளே தேடிக்கிற மாதிரி தான் அர்த்தம். இப்போது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கோயம்புத்தூரில் சிறுவாணி டேம்லேருந்து அத்திக்கடவு டேம் வந்து நமக்கு தண்ணி வந்துட்டுருக்குது, சுத்தமான தண்ணி வருது. அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நில இங்கே இருக்கிற எந்த இடத்துல, கோயம்புத்தூர் சிட்டி கார்பரேஷனுக்குள்ளே எந்த இடத்துல நீங்கள் போர் போட்டு தண்ணி எடுத்தாலோ கிணறு வெட்டுற தண்ணி எடுத்தாலோ அந்த தண்ணி நம்ம குடிக்க முடியாது.
அவ்வளோ மோசமாக இருக்குது. யார் இது இது வந்து நான் சொல்லி தெரிய வேண்டியது உங்களுக்கே தெரியும். எந்த இடத்துலையுமே இன்றைக்கி போர்வெல் வாட்டரை நம்ம யோசனை பண்ண வேண்டியிருக்கு. எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மாடு குடிக்க மாட்டேங்குது அந்த தண்ணியை. அதுக்கு போய் நான் சிறுவாணி தண்ணி கொடுத்துட்டு இருக்க முடியுமா? இப்படி ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு கெலாமிட்டி வருது, பெரிய பூகம்பம் வருது, பெரிய மழை பெஞ்சு அந்த டேம் ஏதோ ஒரு டேமேஜ் ஆகி தண்ணியெல்லாம் நிற்காம குடிக்க போயிடுச்சு அப்படின்னா நம்ம நிலைமை என்ன? முப்பது நாற்பது லட்சம் மக்கள் இங்கே வசிக்கிறோம். இந்த இந்த கோயம்புத்தூர் மக்களுடைய நிலைமை என்ன? குடிநீர் நிலத்திலிருந்து எடுக்க முடியாது. என்ன பண்ண போகிறோம்? ஒவ்வொரு டாய்லெட் இருக்குதா, அதிலிருந்து தண்ணி வெளியே எக்க எக்காரணத்தை கொண்டு போகக்கூடாது. வெளியில் வர தண்ணி வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா கிரவுண்ட் வாட்டரை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். அதுதான் டிஆர்டிஓ டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜி தான் நாங்கள் பர்ஃபெக்ட் பண்ணி சிஎஸ்ஆரோட சேர்ந்து இன்னும் நல்லா பண்ணி நிறைய இடத்துல கொடுத்துட்ருக்குறோம். சுத்தமான தண்ணியை வெளியே வருது. அந்த தண்ணியை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுங்கள், கட்டடத்துக்கு யூஸ் பண்ணுங்கள், ஃப்ளஷிங்க்கு யூஸ் பண்ணுங்கள், பண்ணிகிட்டு இருக்காங்க ஏற்கனவே. இப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி இருக்கும்போது நம்ம ஏன் இந்த பூமாதேவியை காப்பாற்றி அதிலிருந்து வர்ற வைரஸை வைரஸுக்கு உணவாக அமையாத பிடிக்க அதிலிருந்து நம்ம மனித இனத்தை காப்பாற்றக்கூடாது? இதுதான் என்னுடைய கேள்வி. நாங்கள் டிஆர்டிஓ நாங்கள்லாம் சேர்ந்து சொல்கிற மாதிரி நிப்பிட் அட் the but, முளையிலேயே கிள்ளி விடணும் அப்படிங்கிறது தான் கான்செப்டு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு டாய்லெட்லேயும் ஜெனரேட் பண்ணுற சீவேஜ் வாட்டரை அங்கேயே சுத்திகரிப்பு பண்ணி கொடுத்துடணும். நிலத்து நிலத்தடி நீரை சார்ஜ் பண்ணலாம், விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம், செடி கொடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். இதுதான் கான்செப்டு. இதுக்கு மேலே கவர்மெண்ட்டில் வந்து ஏகப்பட்ட கோடி செலவு பண்ணிகிட்ருக்கோம் மேலாண்மைக்கு, கழிவு நீர் மேலாண்மைக்கு செலவு பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு சாக்கடை அண்டர் கிரவுண்டு சீவேஜ் சிஸ்டம் போடணும் அப்படின்னா ஒரு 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 லட்சம் வீட்டுக்கு ஆறுநூறு கோடி செலவாகுது. அந்த ஆறுநூறு கோடி செலவு பண்ணி அண்டர் கிரவுண்ட் சீவேஜ் போட்டு அதை கொண்டு போய் மறுபடியும் ட்ரீட் பண்ணி, அது சுத்தமாக ட்ரீட் பண்ண முடியாத டெக்னாலஜி இல்லாதனால பண்ணி அது மறுபடியும் காம்ப்ளிகேட் ஆகிட்டு தான் இருக்குது. அதுக்கு பதிலாக அந்த அறுநூறு கோடி ஐநூறு கோடி கொடுத்தா போதும். ஒவ்வொரு வீட்டுக்கும் அங்கங்கேயே அந்த செப்டிக் டேங்கை ஃப்ரீயாக போட்டு கொடுத்துடலாம். அப்போ நீர் மேலாண்மை அங்கே தண்ணி வந்து கிரவுண்டுக்கு போகும். அப்போ கிரவுண்டிலிருந்து நீர் மேலாண்மை வந்து நல்லா மேலே கிரவுண்ட் வாட்டர் லெவல் மேலே வந்துடும். அது சுத்தமான தண்ணியாகவும் இருக்கும். இதுதான் டிஆர்டிஓ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட திட்டமே. அந்த திட்டத்தை செயல் பண்ணுறது தான் எங்களுடைய வேலை இன்னைக்கு. ஸோ இத்தனை கோடி செலவு பண்ணியும் மறுபடியும் பிரச்சனை இருந்துக்கு தான் செய்யுது. இப்போ எங்களுக்கு ரெண்டு பைசா ஒரு லிட்டர் கொடுத்தா போதும், ஒரு தண்ணி ஒரு ஒரு பொட்டுக்கூட சீவேஜ் வாட்டரே இருக்காது. நீ இதில் போய் ஓடையில் கலக்காது, க ஆற்றுல போய் கடக்காது கலக்காது. இது அத்தனையும் சரி பண்ணி கொடுத்துருவோம். இது அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு கண்டிப்பாக எடுத்துக்கணும். சுத்தமான தண்ணி நம்ம கொடுத்துருவோம். எத்தனை ஒரு பதினாறு, எனக்கு தெரிஞ்சு பதினாறு சுத்திகரிப்பு சென்டர் இருக்குது, வாட்டர் சென்டரு. அந்த சுத்திகரித்து அந்த தண்ணி என்ன பண்ணுறோம், மறுபடியும் கொண்டு போய் கூவத்துக்குள்ளே தான் விட்றோம். அந்த கூவத்தில் என்ன நிற்குது, இதுதான் சாக்கடை தண்ணி தான் நிற்கிது. எதுக்கோசரம் அப்போ செலவு பண்ணுறோம்? அந்த செலவு செலவு பண்ணி நல்ல அந்த டெக்னாலஜி, அந்த மாதிரியான டெக்னாலஜி நான் வந்து குறை சொல்ல மாட்டேன். டெக்னாலஜி அந்த மாதிரியான டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜிக்கு பதிலாக நீங்கள் இந்த டிஆர்டிஓ எங்கள் டெக்னாலஜி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு லிட்டருக்கு ரெண்டு பைசா கொடுத்துட்டு நீங்கள் ஒதுக்கிங்க. அந்த தண்ணியை கொண்டு போய் விவசாயத்துக்கு கொடுக்குறோம், க கட்டட தொழில்நுட்பத்துக்கு கொடுக்குறோம், பூரா இது இது பூரா நம்ம குளத்திலெல்லாம் நப்பி வச்சிடுறோம். நிலத்தடி நீர் நல்லா மேலே வந்துடும். இப்போ நாங்கள் டெஸ்ட் பண்ணதில் எந்த க குளத்தில் எடுத்துட்டாலும் அதனுடைய நச்சுத்தன்மை, தண்ணியில் இருக்கிற நச்சுத்தன்மை பயங்கரமாக இருக்குது. ஒரு ஃபிஷ்ஷு கூட அங்கே வளர முடியாத சூழ்நிலை. இப்போ எங்ககிட்ட விடுங்க, நாங்கள் வந்து அதில் ஃபிஷ் பிடிக்கலாம், போட்டிங் போகலாம், அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்றோம். அதெல்லாம் டெக்னாலஜி இருக்குது. இது இந்த டெக்னாலஜி இருக்கிறத மக்கள் விழிப்புணர்வு வந்து அது அரசாங்கத்தோட பார்வைக்கு போய் அரசாங்கத்தை நிலைநிற்க வைக்க வேண்டியது மக்களுடைய கடமை. இது வந்து நான் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன், இப்படியே நம்ம விட்டுற முடியாது. ஒன்று வந்து நிலத்தடி நீர் குடிநீராக இருக்கணும், ஆற்று நீர் குடிநீராக இருக்கணும். அப்படின்னா இந்த சாக்கடை கழிவு நீர் போய் அங்கே சேரக்கூடாது. அப்படி சேர்ந்ததுன்னா மறுபடியும் அந்த தண்ணி வந்து உபயோகம் இல்லாமல் போயிடுது. இப்போ குளத்துல தேங்கி வைக்கிற நீரெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம் ஆனாலும் அப்படியே நிற்கும், கீழேயே இறங்காது. அந்த பூமி வந்து அந்த அளவுக்கு அசுத்தமாகி ஒரு செடிமெண்ட் ஃபார்ம் ஆகி நீங்கள் குளத்தை தூர்வாரினா கூட மறுபடியும் இறங்காது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலையே அந்த செடிமெண்ட் ஃபார்மேஷன் இருக்குது இப்போது. ஆகையினால குளத்துக்கு நல்ல தண்ணி போகிறது வழி போகிறது ஒன்று தான் ஒரே வாய்ப்பு. குளத்தில் வந்து ம மழை நீரை சேகரித்து வச்சு, அதுவும் பண்ணுறதில்ல, நம்ம சேகரித்து வைக்கணும், அது குடிநீராக இருக்கணும். அடுத்தது இந்த கழிவு நீரை நம்ம மேலாண்மை டிஆர்டிஓ டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை வந்து சுத்த கழி சுத்திகரித்து குடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து எல்லா யூஸுக்கும் குளத்துல நப்பி வச்சிட்டோம்னா வருஷம் பூரா அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்கலாம், போட்டிக்கு போகலாம், எல்லா விதமான இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லா நன்மைகளையும் நம்ம பயன்பட முடியும். ஒரு ஒரு சின்ன செலவுல மழைநீர் சேமிப்பும் நம்ம ப்ராப்பராக பண்ணுறதில்ல. இந்த நீர் மேலாண்மையில் சாக்கடை தண்ணி வந்து அதை நம்ம வந்து மேலாண்மையும் சரியாக பண்ணுறதில்ல, ரீயூஸ் பண்ணுறதில்ல. சென்னையில் மட்டும் ஆயிரத்தி எட்நூறு டிஎம்சி தண்ணி குடிநீராக நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம். அதில் அத்தனை தண்ணியும் ஏதோ ஒரு கழிவாக தான் வெளியே வருது. அந்த கழிவு நீர் வந்து ஒன்றா கூவம் ஆற்றுல போகுது, இல்லைன்னா ஒரு சில குவான்டிட்டி வந்து எஸ்டிபி போட்டு ட்ரீட் பண்ணுறோம். ட்ரீட் பண்ணி அந்த தண்ணியை மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறோம்னா இல்லை மறுபடியும் கூவத்திலே விட்றோம். இது யதார்த்தமான உண்மை.
ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுல ஆயிரத்தி முந்நூறு டிஎம்சி தண்ணியை மறுபடியும் நம்ம சுத்த சுத்திகரி பண்ணி சுத்திகரித்து படுத்தி அது ரெண்டு பைசா தான் நான் கேட்குறேன். அந்த சுத்திகரிப்பு பண்ணி மறுபடியும் அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். அப்போது நெட்டாக ஐநூறு டிஎம்சி தண்ணி ஒரு நாளைக்கு இருந்தால் போதும். ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஐநூறுக்கு கொண்டு வந்துடலாம். அப்போது ஒரு ஒரு கஷ்ட காலத்தில், கோடை காலத்தில் மழை நிலை பெய்யலை அப்படிங்கிற டைமில் நம்ம குடிநீரினுடைய ரிக்குவயர்மெண்ட்டு ரொம்ப கம்மியாயிடும். அப்போ எந்த டைமில் வேணாலும் நம்ம அஹ், மக்களுக்கு சு- சிறந்த குடிநீர் வழங்கிடலாம். இது இந்த திட்டத்தை கண்டிப்பாக டிஆர்டிஓ டெக்னாலஜிங்கிறதுனால அதை அங்கீகரித்து உடனுக்குடனே அஹ், நிலைநிறுத்தணுங்கிற நான் கேட்டுக்கிறேன்.